First line நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி ஒரு சர்வதேச செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புட்டின் முதல் முறையாக கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து வருடங்களுக்கு முன்பு இருபத்தைந்து வருடங்களுக்கு முன்பு ரஷ்ய அதிபர் ஒருவர் வடகொரியா போயிருக்காரு. இப்போ வந்து புட்டின் முதல் முறையாக வடகொரியாவுக்கு போயிருக்காரு. இது வந்து அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய நாடுகள்கிட்ட ஒரு பெரிய சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அதே மாதிரி ஜி செவன் நாடுகள், இப்போ தான் ஜி செவன் மீட்டிங் முடிஞ்சிருக்கு. ஜி செவன் மீட்டிங் முடிஞ்ச கையோட ரெண்டாவது நாளே கிளம்பி நேராக புட்டின் வந்து பியாங்யாங் போயிருக்காரு. பியாங்யாங்கை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா அதுதான் வந்து நார்த் கொரியாவோட தலைநகரம். அது போக என்னென்னா பல பில்டப் வேலைகளை காட்டிருக்காங்க. அதாவது சும்மா ஒரு நாட்டோடைய தலைவர் இன்னொரு நாட்டுக்கு போனார் அப்படின்றது மட்டும் இல்லை. இந்த விஷயத்தில் நீங்கள் சில வீடியோவும் நான் போடுறேன், ஏன்னா ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கிறதுனால சிறு சிறு வீடியோக்கெல்லாம் நான் ஒரு ரெண்டு வீடியோ போடுறேன், அதை பாருங்கள். இதில் பல உண்மைகள் வெளியே தெரிய ஆரம்பிச்சிருக்கு. அதாவது என்ன அப்படின்னா, ரஷ்ய அதிபர் வந்து நார்த் கொரியா போனதில் நார்த் கொரியாவை பற்றிய பல பொய் பிம்பங்கள் வந்து உடைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அது போக புத்தினுடைய பாசம், அதாவது கிம் ஜாங் உன்னை பொறுத்தளவுக்கு என்ன அப்படின்னா, அந்த நாட்டுடைய அதிபரை பொறுத்தளவுக்கு அவரே தன்னோட தன்னுடைய சகோதரர் போல் அவர் டீல் பண்ணியிருக்காரு. அதில் வந்து கிம் ஜாங் உன் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கார் அப்படின்னு பார்க்கலாம். அது போக அவருக்கு கிஃப்ட்டும் கொடுத்துருக்காரு. என்னென்ன நடந்தது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அதாவது நம்ம ரோட் ஷோ ரோட் ஷோன்னு நம்ம ஜீலாம் சொல்லுவாங்க. இங்கே லோக்கல்லலாம் ரோட் ஷோ நடத்துனா ஐநூறுரூவா கொடுத்து கூட்டம் கூட்டுவாங்கல்ல. ஸோ அந்த மாதிரி கூட்டம் கூட்டுற கூட்டி சும்மா ஒரு பத்து பேரை காமிக்கிறது, நூறு பேர் ஆயிரம் பேரை காமிக்கிறதெல்லாம் இருக்குல்ல. இதெல்லாம் இல்லாமல் உண்மையான ரோட் ஷோனா என்ன அப்படின்னு பியாங்யாங் நகரத்தில் நடந்திருக்கு. பார்த்திங்கன்னா பதினாறு வழிச்சாலை, அதாவது அந்த நகரம் வந்து எவ்வளோ அழகாக எவ்வளோ, அதாவது இப்போ நார்த் கொரியா பொறுத்தளவுக்கு அது ஒரு கேடுகட்ட ஊர். அதாவது என்னென்னா ஒரு சர்வாதிகாரி ஆளக்கூடிய ஊர். மக்கள்லாம் கொடுமைப்படுத்தப்படுறாங்க, மக்கள்லாம் அடிமையாக வைத்திருக்கப்படுறாங்க, மக்கள்லாம் சோத்துக்குழி இல்லாமல் கஷ்டப்படுறாங்க, லேட்டஸ்ட் டெக்னாலஜி இல்லை, இப்படி பல்வேறு விஷயங்களை வந்து இந்த கோடி மீடியா மாதிரி ஐரோப்பிய மீடியாக்கள் வந்து உலகம் பூரா பரப்பிக்கிட்டு இருக்கும். அதாவது நார்த் கொரியா பற்றி, நார்த் கொரியா அதிபரை க கேலி செஞ்சும் அதில் வந்து சர்வாதிகார ஆட்சி தான் நடக்குது. வாழையடி வாழையாக அதை அவங்க அப்பா இருந்தார், அவங்க தாத்தா இருந்தார், அடுத்து இவர் இருக்கார் அப்படின்ற மாதிரியா வாரிசு அரசியல் தான் நடக்குது. இருந்தால் கூட அந்த நகரம் இப்போ இப்போ தான் வந்து முதல் முறையாக வந்து வீடியோ உலகம் பூரா வெளியாகிருக்கு. நார்த் கொரியா எப்படி இருக்கும் அப்படின்னா அது சிலர் எடுத்து போட்டிருக்காங்க. இருந்தாலும் இப்போ வந்து என்ன அஃபீஷியலாக வந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா ரஷ்ய அதிபர் போனதுக்கப்புறம் அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது அந்த ஊர். அது எவ்வளோ அழகான கட்டிடங்கள், எவ்வளோ மிகப்பெரிய சாலைகள். நிச்சயம் இந்தியாலாம் வந்து இன்னும் ஐம்பது வருடங்கள் ஆனால் கூட இந்த மாதிரிலாம் வருமா அப்படின்ற ஒரு கேள்விக்குறி இருக்குது. ஸோ அந்த மாதிரியான சாலைகள், அவ்வளோ அழகான வீடுகள். பார்த்திங்க அப்படின்னா லட்சக்கணக்கான மக்கள் வந்து வந்து நின்று ஒரு நாட்டோட தலைவரை வரவேற்றது இதுதான் முதல் முறை. இப்போ நம்ம ஊரெல்லாம் செட்டப் பண்ணி வச்சுருப்பாங்க. நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ட்ரம்ப் வரும்போது பார்த்தீங்கன்னா ஊரே கேவலமாக இருக்கும் குஜராத்து. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்க்ரீனை போட்டெல்லாம் மறைச்சி வச்சுருந்தாங்க, பெயிண்ட் அடித்து மறைச்சி வச்சுருந்தாங்க. ஸோ இந்த மாதிரியா குடிசைகளெல்லாம் வந்து ஸ்க்ரீன் போட்டு மறைச்சி வச்சுருந்தாங்க. இந்த மாதிரி கேவலங்கள்லாம் நம்ம பார்த்தோம். சரியா? இந்த நம்ம ஆட்சியாளர்கள், நம்ம நாடு கேவலமான நாடு இல்லை, நம்ம ஆட்சியாளர்கள் அந்த மாதிரியான டுபாக்கூர்களை நம்ம பார்த்தோம். ஆனால் இது பாருங்கள், இந்த வீடியோ மட்டும் பாருங்கள், அவ்வளோ பிரம்மாண்டமான வரவேற்பு, லட்சக்கணக்கான மக்கள். ரோட் ஷோனா இதுதான் ரோட் ஷோ. ரோட்டில் வந்து ரெண்டு பேர் வராங்க. யார்? ரஷ்ய அதிபர் புத்தினும் உன்னும் வர்றாங்க, ரெண்டு பேருமே வராங்க. வரும்போது பார்த்திங்கன்னா அவ்வளோ மக்கள் வந்து வரவேற்கிறாங்க. அந்த வீடியோ பார்த்துருங்க. ஸோ இதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அந்த நகரத்தோட தூய்மை, அதோட கட்டமைப்பு எல்லாமே நார்த் கொரியா இவ்வளோ தூரம் டெவலப் ஆகிருக்கா? ஏன்னா உலகம் முழுவதும் அவர்களுக்கு பொருளாதார தடை விதித்திருக்காங்க. ஐரோப்பாவிலேருந்து ஒரு பொருள் வராது, கார் கூட இங்கேருந்து அவர்கள் பர்ச்சேஸ் பண்ண முடியாது. ஏன்னா ஐரோப்பாவிலேருந்து அவன் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணவே மாட்டான். நார்த் கொரியாவுக்கு எந்த பொருளையும் ஒரு குண்டூசியை கூட யூரோப்லேருந்து கொடுக்க மாட்டான், ஜி செவன் நாடுகள் கொடுக்க மாட்டான்ற நேரத்தில் உள்ளே பார்த்தீங்கன்னா அவர் வந்து என்ன கார் பயன்படுத்துகிறாரு அப்படின்றது வெட்ட வெளிச்சமாக இருக்குது. என்ன அப்படின்னா பென்ஸு பயன்படுத்துகிறாரு. பென்ஸ் காரில் மெபேக்கு லேட்டஸ்ட் மாடலில் இது பண்ணுறாரு. சரி, அவருக்கு எக்ஸ்போர்ட்டே பண்ணாமல் அந்த நாட்டுக்கு எப்படி இந்த கார் போச்சுன்னா அதெல்லாம் சைனா வழியாக போயிருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். மேலும் ஒரு சில நாடுகள் இருக்குது அவர்களுக்கு ஆதரவான நாடுகள், அவர்கள் இம்போர்ட் பண்ணி அவனுக்கு கொடுத்துட்டு போகிறாங்க. இவர்களுக்கு அங்கே மெக்கானிக் வேணும்னா அங்கேருந்து இங்கே அனுப்பிட்டு போகிறாங்க எப்படின்ற மாதிரி ஜெர்மனோடைய பென்ஸ் கார் தான் அவர் யூஸ் பண்ணுறாரு. அதாவது ஒரு கார் இல்லை, அந்த அரசாங்கமே அதை தான் யூஸ் பண்ணுது அப்படின்னு பார்க்கோம். மிக பிரம்மாண்டமான கட்டிடங்கள் அங்கே இருக்குது அப்படின்றத பார்க்குறோம். அதுவும் நவீன கட்டிடங்கள், பழங்காலத்து, அதாவது பியாங்யாங் நகரம் வந்து ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நகரமாக இருந்தால் கூட அங்கே வந்து நவீனங்களும் பயங்கரமாக இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா புத்தின் வந்து ஒரு காரை வரலாற்று சிறப்புமிக்க, அதாவது ரஷ்ய அதிபர்கள் மட்டுமே பயன்படுத்தக்கூடிய குண்டு துளைக்காத அமெரிக்கா வைத்திருக்கிற அமெரிக்க அதிபருக்கு இருக்கக்கூடிய காரை விட சக்தி வாய்ந்தது இந்த காரு. அந்த கார் பேர் வந்து ஆர்எஸ் செனாட். இந்த ஆர்எஸ் செனாட் வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா காலம் காலமாக கிட்டத்தட்ட முப்பது நாற்பது ஐம்பது வருடங்களாக ரஷ்ய அதிபர்கள் பயன்படுத்த காரு ஃப்ரெஷ்ஷாக வந்து போன முறை போன வருடம் வந்து இது கிம் ஜாங் உன் வந்து ரஷ்யா போயிருந்தார். ரஷ்யா போயிருந்தப்போ அந்த காரில் பின்னாடி உட்காந்து ட்ராவல் பண்ணியிருக்காரு. முன்னாடி புட்டின் அதிபராக உட்காந்து இருந்திருக்காரு. ரைட் சைடில் டிரைவர் ஓட்டிகிட்டு இருந்திருக்காங்க. அப்போ இந்த காரை பற்றி கிம் ஜாங் உன் வந்து பாராட்டி பேசுகிறார். சூப்பராக இருக்கே, டிஃப்ரெண்ட்டாக இருக்கே, பென்ஸ் காரோட பயங்கரமாக இருக்கே அப்படின்னு சொல்லி புகழ்ந்திருக்காரு. உடனே என்ன, புட்டின் வந்து இந்த முறை போகும்போது அவருக்கு ஒரு காரை பரிசாக அளித்திருக்கிறார். எந்த கார்னா ஆர்எஸ் செனாட். இந்த ஆர்எஸ் செனாட்டுன்றது ஒரு ப்ரெஸ்டீஜியஸ் கார். இது காசுக்கெல்லாம் வாங்க முடியாது. ரஷ்ய அதிபர்கள் க க பாரம்பரியமாக பயன்படுத்தக்கூடிய அந்த காரை வந்து கொடுத்தது மட்டும் இல்லாமல் அந்த காரை எடுத்துகிட்டு கிம் ஜாங் உன்னையும் பக்கத்தில் உட்கார வச்சுக்கிட்டு அவர் வந்து ஒரு ரவுண்ட் அடிச்சிருக்காரு. ரொம்ப சந்தோஷமாக ரெண்டு பேரும் அதில் ட்ராவல் பண்ணியிருக்காங்க. அந்த காட்சிகளை பாருங்கள். ஸோ இது மட்டும் இல்லாமல் அப்படின்னா ஸ்பேஸ் டெக்னாலஜியில் கொஞ்சம் பின்தங்கி இருக்கான் நார்த் கொரியா. மித்தபடி என்னென்னா சேட்டலைட், அதாவது அவன் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா ராக்கெட்டுகள் வச்சுருக்காங்க. கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணைகள் தயாரிச்சிருக்காங்க. அவர்கள் சொந்த தயாரிப்பு அது. அதனால தான் அமெரிக்கா பயந்து போயிருக்கு. எப்படின்னா நார்த் கொரியாவிலேருந்து ஏவுனா அமெரிக்க நகரங்களே காலியாக்கக்கூடிய அந்த ஏவுகணைகள் அவர்கள் வைத்திருக்கிறார்கள். அதுவும் அணு ஆயுதம் தாங்கிய ஏவுகணைகளை வைத்திருக்கிறார்கள். அணு ஆயுதம் வைத்திருக்கக்கூடிய ஒரு நாடு தான் நார்த் கொரியா. அமெரிக்கா வந்து ரஷ்யா பார்த்து பயப்படாது, சைனா பார்த்து பயப்படாது. ஏன்னா அவர்களெல்லாம் ஒரு கட்டமைப்பில் இருக்காங்க, ஐநாவோட கட்டுப்பாட்டில் வந்திருக்காங்க. ஆனால் வந்து நார்த் கொரியா எதுக்கும் கட்டுப்படாத ஒரு காளையாக இருந்து கொண்டிருக்கிறது. அவர்கள் யார் மேலே வேணாலும் எப்போ வேணாலும் தாக்குதல் நடத்துவாங்க. ஏன்னா இந்த உலக செட்டப்புக்கே போங்கடா, நீ ஒரு இதை போடுவ, நீ ஒரு ரூல்ஸை போடுவ, இப்படி இருக்கணும்னு சொல்லுவ, நான் அப்படி இருக்கணுமா, அதெல்லாம் வேற ஆளை பாரு அப்படின்ற ஒரே நாடு உலகத்திலே வந்து பெரிய நாடு, அணு ஆயுதங்கள் வைத்திருக்க நாடு எதுன்னு பார்த்தீங்கன்னா நார்த் கொரியா. ஒன்று அதனால தான் அமெரிக்கா வந்து எப்போவுமே நார்த் கொரியானாலே ஒரு பயம் இருக்கும். ஏன்னா எந்த நேரத்தில் வேணாலும் எதையாவது நம்ம சொல்லிட்டோம் அப்படின்னா தூக்கி அடிச்சிருவான் அப்படின்ற பயம் வந்து இன்றைக்கி அமெரிக்காவுக்கு முதல்ல ரஷ்யா மேலே சைனா மேலே கூட கிடையாது, முதல்ல நார்த் கொரியா மேலே தான் இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். எனவே அவர்கள் எந்த அளவுக்கு டெவலப் ஆகிருக்காங்க அப்படின்றது இப்போ அந்த வீடியோ மூலமாக வெட்ட வெளிச்சம். ஏன்னா அங்கே உள்ளுக்குள்ளே யாருமே போக முடியாது, டூரிஸ்ட் அலௌடு கிடையாது. டூரிஸ்டே போனால் கூட சைனா போய் தான், இப்போ சைனாவில் சைனா போய் அங்கேருந்து விசா எடுத்து அவர்கள் டூரிஸ்ட் பேக்கேஜில் தான் நம்ம கூப்பிட்டு போவாங்களே தவிர தனிப்பட்ட முறையில் நம்ம ஊரில் சுற்றுற மாதிரி கேமரா எடுத்துகிட்டு ஒரு டூரிஸ்ட்டாக சுற்றிட முடியாது. அதனால் அங்கே சில வீடியோக்கள், அந்த இப்போ நாடாளுமன்ற கட்டிடங்கள், அது ஆர்மியோட தலைமையகம், இதெல்லாம் வந்து டூரிஸ்ட்டுகள் சில இடத்துல யூடியூப்பில் போட்டிருக்காங்க. இருந்தாலும் நேற்று வந்து வெளியான இந்த இப்போ புத்தின் வந்த வீடியோ வந்து பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. அவ்வளோ அழகாக இந்த நகரத்தை கட்டமைத்திருக்கிறார்கள், நவீனமாகவும் கட்டமைத்திருக்கிறார்கள். இது பாரா பாரம்பரியமிக்க அங்கே உள்ள வந்து மியூசியத்துலலாம் போய் புத்தின் பார்த்தார். அங்கே உள்ள சர்ச்சுக்கு போனார். அந்த சர்ச்செல்லாம் வந்து நூற்றாண்டுகள் பழமை வாய்ந்தது. இதெல்லாம் பார்த்தா ஒன்று நார்த் கொரியா இவ்வளோ டெவலப் ஆகிருக்கா, இத்தனை நாடுகள் ஐரோப்பிய நாடுகள் தயவே இல்லாமல் எவனும் வேணாம் போங்கடா உலகத்தில் அப்படின்ற மாதிரி வைத்துக்கொண்டு இவ்வளோ தூரம் டெவலப் ஆயிருக்காங்கன்றது இது வந்து அமெரிக்காவுக்கே ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்தி இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ரஷ்ய அதிபர் வந்து ஸ்பேஸ் டெக்னாலஜி வந்து இவர்கள் கொஞ்சம் வீக்காக இருக்காங்கன்றதுனால அதில் டைப் போடுறதுக்காக தான் இப்போ புதின் போய் பேசியிருக்காரு, புதின் சுற்றிருக்காரு. புதினுக்கு மிகப்பெரிய பிரம்மாண்ட வரவேற்பு அளிக்கப்பட்டிருக்கு. அதை முடிச்சதுக்கப்புறம் வந்து ஸ்பேஸ் டெக்னாலஜி பற்றிய உதவிகளை அவர்களுக்கு செய்வதற்கு புதின் தயாராக இருக்கார் அப்படின்னு சொல்லி அங்கே தெரிவிச்சிருக்காரு. அதே மாதிரி இந்த நேட்டோ படைகள் மற்றும் இந்த உக்ரைன் வாரில் வந்து தேவைப்படக்கூடிய சிறு சிறு ஆயுதத்தை வந்து ஒரு இண்டஸ்ட்ரியல் கான்ட்ராக்ட் மாதிரி நார்த் கொரியா கொடுத்து சிறு சிறு குண்டுகள், சிறு சிறு ராக்கெட்டுகள்லாம் அங்கே டைம் வேஸ்ட் பண்ணாமல் ரஷ்யாவில் பெரிய ஆயுதங்களை தயாரிக்கிறதால அவர்கள் கான்சன்ட்ரேட் பண்ணிகிட்டு இருக்க நேரத்தில் இந்த சிறு சிறு ஆயுதங்களை வந்து இங்கேருந்து தயாரித்து வாங்கி கொண்டு போய் உக்ரைனை போட்டு சாத்துறதுக்கு ஒரு அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்கன்ற மாதிரி இருக்குது. அந்த அக்ரிமெண்ட்டை பற்றிய முழு விவரங்கள் வெளிவரவில்லை. ஏன்னா அது வந்து வந்து கொரியன் லாங்குவேஜ்லேயும் ரஷ்யன் லாங்குவேஜ்லேயும் இருக்கனால அவ்வளோ சீக்கிரம் அது வெளியே வரல. ரெண்டாவது அந்த அக்ரிமெண்ட்டில் இது குறிக்கப்பட்டிருக்கா அப்படின்னு ஒன்று தெரியல. இருந்தாலும் மறைமுகமாக சர்வதேச பார்வையாளர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சிறு ஆயுதங்களை தயாரிப்பதற்கு நார்த் கொரியா கான்ட்ராக்ட் கொடுத்து நார்த் கொரியா அந்த ஆயுதங்களை செய்து ரயில் வழியாகவே போயிடலாம், தரை வழியாகவே வந்து ரஷ்யாவுக்கு போயிடலாம், ரஷ்யா ஒட்டி தான் நார்த் கொரியா இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி அவர்களுக்கு பார்த்து தேவையான ஸ்பேஸ் டெக்னாலஜியை ரஷ்யா கொடுக்க போகுது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.